உளுத்தம் வடை செய்ய போகிறோம். உளுந்து ஒரு 200 ஊற வச்சுக்கோங்க. 2 கழுவு கழுவி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு வடை செய்யலாம் வாங்க. 2 மணி நேரம் ஊறிடுச்சு. உளுந்தை போட்டுக்கலாம் வாங்க. நல்லா ஓடட்டும். தண்ணி நிறைய ஊற்றாதீங்க உளுந்துக்கு. அப்படியே தண்ணி போடாதே ஓட்டுங்க, கட்டியாக ஓட்டுங்க. அப்போ தான் வடைக்கு எண்ணெய் குடிக்காது. உளுத்தம் வடைக்கு ஓடிக்கின்னு இருக்கு. இப்படி தான் ஓடணும். பாருங்கள், மாவை தொட்டால் மாவு கையில் ஒட்டவே கூடாது. நல்லா பஞ்சு போல் மாவு ஓடிடுச்சு. வாங்க மாவை வழிச்சிடலாம். உளுந்து ஓடி முடிச்சிட்டு நல்லா மைய மசிஞ்சிச்சு பாருங்கள். இப்படி கையில் ஓட்டினா மாவு ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு மாவு அரைச்சிக்கணும். அப்போ தான் வடை வந்து எண்ணெய் குடிக்காது. தண்ணி போட்டு வடை உளுந்து அரைக்கக்கூடாது. காய வச்சு வடைக்கு எண்ணெயை காய வச்சுட்டு வாங்க மாவு அரைச்சி எடுத்துக்கணும்ல. அதில் 4 மிளகாய் தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தேவையான அளவு அரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு போடுங்க வெங்காயத்தை. இஞ்சி தட்டி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து மாவை பிசையலாம் வாங்க. கொஞ்சம் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து செஞ்சோன்னா வடை நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா அரிசி மாவு கூட உடச்சி ஒன்றும் பாதியமாக இது பண்ணி போட்டாலும் அப்படி தான் இருக்கும். அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கங்க, எண்ணெய் குடிக்காது. அதுக்காக தான் நாங்கள் அரிசியை வந்து அரைக்கக்குள்ளேயே எடுத்து வச்சிருந்து தான் போடுவோம். இட்லி மாவு அரிசியிலேருந்து. அது இன்றைக்கி திடீர்னு வடை செய்யணுன்றதுனால அரிசி மாவு ரைஸ் மில்லேருந்து அரைச்சின்னு வந்தோம்ல, அந்த மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிக்கினாச்சு. வாங்க வடை போடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சி வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா வடை மொறு மொறுன்னு ஆகட்டும். மாவு அரைக்கிறதுல தாங்க இருக்குது நம்ம உளுத்த மாவு வடைக்கு. எண்ணெய் குடிக்காத இது பண்ணோன்னா, தண்ணி போடாத மாவை நல்லா பஞ்சு போல் கிளப்பணுன்னா நல்லா வடை மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும்.
வடை நல்லா வெந்து செவந்து வந்த பிறகு திருப்பி போடலாம். வடை வெந்துடுச்சு, ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கிறோம், இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். வாங்க, வடை நல்லா வெந்துடுச்சு. வாங்க வடையை எடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.